iyarkaiyte marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பதகன் பேசுகிறேன். என்னோட அருகில் பார்த்தீங்க அப்படின்னா சித்த வைத்தியர் ஐயா மணி அவர்கள் இருக்காங்க. ஐயா கிட்ட இன்னைக்கு வந்து ஏற்கனவே பலர் பேசி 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 பலர் மருந்து தேடிக்கிட்டு இருக்கிற, தீர்வை தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி தான் நாம் பேச போகிறோம். ஓ, இதை தான் பேச போகிறீங்களாயா அப்படின்னு நீங்கள் சொல்கிற அதே டாபிக் தான். ஆனால் அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போகும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் பூரா பரவி இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு வியாதியான சர்க்கரை வியாதியை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். ஐயோ, இதை பற்றி ஏகப்பட்ட பேர் நிறைய பேசி தள்ளிட்டாங்கய்யா, நீயும் பேச போறியா அப்படின்னு கேட்டால் வேறு வழி இல்லை. ஏன்னா முன்னாடி ஊருக்கு ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி, இன்றைக்கி வீட்டுக்கு ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி அப்படின்ற நிலமையில வந்து நிற்கிது. இன்னுமே மக்களுக்கு இதை பற்றின விழிப்புணர்வுகள் இல்லை. அதே மாதிரி பல வைத்தியர்கள் பலவிதமான காரணங்களை சொல்கிறாங்க. ஒருத்தங்க உணவு முறைன்றாங்க, ஒருத்தங்க பரம்பரைன்றாங்க, ஒருத்தங்க வந்து அவங்களோட ஊழ்வினை கர்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க, சில பேர் மனநிலைன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி பல காரணங்கள் இருக்குது. ஐயா கிட்ட நம்ம அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் என்னதுக்கு என்ன காரணம் சொல்கிறாரு அப்படின்றதையும் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம். சொல்லுங்கள்.
வணக்கங்கய்யா. வணக்கம் ஐயா. நீங்கள் உங்களை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்றைக்கி முக்குக்கு முக்கு சர்க்கரை வியாதி தான்.
ம் ம்
எல்லாம் மாத்திரையை போடுறாங்க, ஊசியை போடுறாங்க, டைப் ஒன் டைப் டூன்னு என்னென்னவோ சொல்லி மருந்துகள் ஓடிக்கிட்டே தான் இருக்குது.
ம் ம்
ஆனால் யாரும் முனையிலேருந்து குணமான மாதிரி தெரியல.
ம்
இப்போ உங்களுக்கிட்ட சர்க்கரை வியாதின்னு வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி உதவி பண்ணுறீங்க?
ம்
முதல்ல இந்த சர்க்கரை வியாதி ஏன் வருதுன்றதை உங்களோட கண்ணோட்டத்தில் எங்களுக்கு கொஞ்சம் புரிய வைங்கய்யா.
ம் ஐயா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து உடம்புல உடம்புல ஏற்படுற உஷ்ணம்.
உஷ்ணம்.
ரெண்டு உஷ்ணம்.
ஆ
அதாவது நம்ம உடம்புல மொத்தம் வந்து ஒம்பது அட்டைகள் இருக்குன்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அட்டைகள் எப்படின்னா கரெக்டாக நீரை வந்து லாக் பண்ணணும்.
ஓ
லாக் பண்ணாமல் விட்டுச்சுன்னா அந்த வழியாக நீர் பிரியுதுங்க. அதுதான் அதுதான்
ஐயா, அட் அட்டைகள்லாம் இந்த பூச்சியை சொல்கிறீங்களா? ஆ
இல்லை சாமி, நம்ம உடம்புக்குள்ள உள்ளே இருக்கிற ஒரு ஒரு வந்து துவார அடைப்பு. அது துவார அடைப்பு.
ஓ, அடைப்பு. ஆ ஓ ஓ ஆ
இப்போ நம்ம யூரினே போகிறோம், யூரின் மட்டும் போய்க்கினே இருந்துச்சுன்னா அந்த யூரின் நிற்கணும் இல்லைங்களா? அந்த அடைப்பு கொடுக்கணும்.
ஆ ஆ ஓ
மலம் மலம் போய்க்கினே இருக்கிறோம், மலம் நிற்கணும் இல்லை, உண்மையை நம்ம துப்பினே இருக்க அந்த அடைப்பு கொடுக்கணும்.
ஓ அடைப்பு அடைப்பு. ஓ, அந்த அடைப்பு ஏன் வேலை செய்யாமல் போகுதுங்க?
அதுதான் அட்டைகள்னு சொல்கிறோம். சூட்சமாக உடம்புல வந்து தேவையில்லாத உஷ்ணங்கள் உள்ளே ஏற ஏற அந்த அந்த அடைப்புகளாகப்பட்டு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆகாதான் நீட் ஆட்டோமேட்டிக்காக பிரியுதுங்க.
ஓ ஓ ஓ
இப்போ யூரின் போகிறாங்கன்னா ஒரு சர்க்கரை நோயாளி எடுத்துக்கோங்க, ஒரு டைம் போகிறாங்கன்னா மூணு டைம் போவாங்க. அதே மூத்திரத்தை, ஒரே அளவு மூத்திரத்தை மூணு டைமாக போவாங்க.
ம் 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 ம்
ஏன்னா மூத்திரம் அவங்க சரியாக போக மாட்டாங்க. போகிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு பத்து எம்எல்லேருந்து இருபது எம்எல் போனாலே பெரிய விஷயம்.
ம் ம் ம்
அப்புறமேட்டு உடனே ஒரு அரை மணி நேரத்தில் மறுபடியும் அதே மாதிரி வரும் அவங்களுக்கு திரும்ப.
திரும்ப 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 திரும்ப.
ஏன்னா அந்த அட்டைகள் வந்து வேலை செய்யலை.
அதாவது ஆரோக்கியமாக இருக்கிறவங்க ஒரு ஒரே நேரத்தில் ஒரு முந்நூறு மில்லி போகிறத போவாங்க.
முந்நூற்றி ஐம்பது எம்எல் போவாங்க.
இது சர்க்கரை வியாதி இருக்கவங்க ஐம்பது ஐம்பது மில்ல அஞ்சு தடவை ஆறு தடவை போடுவாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அப்படி தான் போவாங்க.
ஆ ஆ காரணம் அந்த நீங்கள் சொல்கிற அந்த அட்டை அப்படிங்கிற அடைப்பு வந்து சரியாக இல்லை.
ஆமாம், இது காரணம். சரியாக வேலை செய்யலை, சரியாக வேலை செய்யலை.
ஓ ஓ வேலை செய்யலை. ஆ இப்போ இதுக்கு வேறு என்ன காரணங்கள் ஐயா?
ம்
நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த இன்னைக்கு இப்போ பெருகி இருக்கிற உணவு பழக்க வழக்கம் முக்கியமான காரணம்.
ம் அதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம்.
காரணம் ஆ ஆ ஆ
உணவு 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 பழக்கம் காரணம். ரெண்டாவது சுற்றுச்சூழல் சரியில்லை, நிறைய வண்டி வண்டி புகைங்க, அதனால் வந்து பல பிரச்சனைகள் நம்மளை வந்து டெய்லி சந்திச்சுன்னு தான் இருக்கும்.
ஆ ம் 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 இப்போ உங்ககிட்ட வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி தீர்வுகளை கொடுப்பீங்க? எப்படி இதை சரிப்படுத்துவீங்க?
ஐயா, நான் வந்து பல மூலிகைகளை ஒன்று சேர்த்து ஒரு சூரணமாக பண்ணி அதில் வந்து குரு மருந்துகளை கலந்து கொடுத்துன்னு வரேன் ஐயா.
ஆ ஆ ஆ ஐயா, நீங்கள் கோச்சிக்கலைன்னா அது என்னென்ன மருந்துகள்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? என்னென்ன மூலிகைகள்னு சொல்ல முடியுமா?
சொல்கிறேன் ஐயா.
ஆ ஆ நாவக்கொட்டை, ஆ தீந்தில் சர்க்கரை, சிறு குறிஞ்சான்,
ஆவாரம் பூ, நாவக்கொட்டை, சீந்தில் சர்க்கரை, சிறு குறிஞ்சான், வில்வம் வில்வம், பரங்கிப்பட்டை,
வில்வம், ஓ ஆ பரங்கிப்பட்டை, ஆ
வெந்தயம், கருஞ்சீரகம்.
வெந்தயம், ஆ கருஞ்சீரகம். இவ்வளோதானா? இல்லை இன்னும் நிறைய லிஸ்ட்டு இருக்குதுங்களா?
இன்னும் நிறைய இருக்குங்க ஐயா, நிறைய இருக்குங்க
ஓ ஓ அந்த குரு மருந்துன்னு சொன்னீங்களே, நானும் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கிறேன் குரு மருந்து குரு மருந்து குரு மருந்துன்றாங்களே, அது என்ன மருந்துங்க?
ஐயா. பல மூலிகைகளை ஒன்றா சேர்த்து பல புடங்கள் போட்டு எடுத்து எடுத்து வச்சுட்டு தான் சாமி குரு மருந்துங்க.
ஆ புடம் போட்டு எடுத்து ஆ ஓ
ஒரு ஒரு நூறு மூலிகை ஒன்றா சேர்த்து அதை புடம் போட்டு அதை எரித்து அதை சாம்பலாக்கி.
எனக்கு இன்னொரு சந்தேகம், குரு மருந்துன்றது ஒரே ஒரு மருந்தா இல்லை நிறைய குரு மருந்து இருக்கா?
ம் குரு மருந்து நிறைய இருக்குங்க சாமி, நிறைய இருக்குங்க.
நிறைய இருக்குது. ஓ, நான் நினச்சிட்டேன் இவ்வளோ நாளா குரு மருந்துன்னா ஒரே ஒரு மருந்து, அந்த மருந்தை கொடுத்தா எல்லா வியாதியும் சரியாகும்னு நினச்சிட்டேன்.
ம் அப்படிலாம் இல்லைங்க.
ஓ
ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு குரு மருந்துங்க கொடுத்துருக்காங்க சித்தர்கள்.
ஓ ஓ
இப்போது ஒரு மேக நோய், இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல.
ஆ
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மேக நோய், நீரிழிவு இதுதான் தெரியும் எனக்கு.
ஆ ஓ மேக நோய்க்குன்னு இது இந்த டைப் ஒன் டைப் டூ அப்படின்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது?
இதுக்கு வந்து இதுதான் குரு மருந்து. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க ஐயா, எனக்கு தெரியாது.
தெரியாது. ஆனால் ச நம்ம சித்தர்கள் சொன்ன முறைப்படி மேக நோய் அப்படின்னா சர்க்கரை நோய்.
மேகம் இருபத்தி ஒன்று, மேகம் இருபத்தி ஒன்று சீராகும்.
ஆ ஓ
மேகம் இருபத்தி ஒன்று, இதுதான் எங்கள் ஐயாங்கள் எங்களுக்கு சொன்னது.
ஆ
இதுக்கு உண்டான குரு மருந்துகள் எப்படி செய்யணும், அதுக்கு உண்டான மூலிகைகள் எப்படி காம்பினேஷன் பண்ணணும், எப்படி பண்ணி கொடுக்கணும், அதை மாதிரி தான் எங்கள் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், சொல்லியிருக்காங்க
இப்போ இது இது இந்த மருந்து சாப்பிட்றதுனால உடனடியாக நமக்கு என்ன பலன் தெரிய வருங்க?
ஐயா. அதி அதிக மூத்திரம் போகிறது கொஞ்சம் கொஞ்சமாக நிற்க ஆரம்பிக்கும், நிற்க ஆரம்பிக்கும்.
நிற்க ஆரம்பிக்கும். ஆ ஆ
ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு மாதிரி மயக்கம் இருக்கும்.
ஆ ஆ
அதேமாதிரி வந்து வாயில் வந்து உமிழ்நீர் வந்து நிறைய சுரக்காதுங்க.
ஆ சுரக்காது. ஓ, அது சுரக்கும்.
அந்த உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்கும்.
ஆ ஆ
உமிழ்நீர் சுரந்துட்டாலே அவங்களுக்கு வந்து நோய் நோய் நல்லாகுதுன்னு அர்த்தம், நல்லாகுதுன்னு அர்த்தம்.
நல்லாகுதுன்னு அர்த்தம். ஆ இந்த மருந்து எங்களுக்கு கொஞ்சம் காட்ட முடியுங்களா, எப்படி இருக்கும் வைக்கும்?
ஐயா ஏதோ இருக்குங்க பாருங்க ஐயா.
மது மேக சூரணம்.
மது மேக சூரணம்.
ஓ, மது மேக சூரணம்.
ஆ,
ஓ, இது எவ்வளோ எப்படி எடுத்துக்கணுங்க? இது
இது ஒரு டீஸ்பூன் வெந்நீரில் சாப்பிட வேண்டியது தானுங்க. இது
ஒரு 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 டீஸ்பூன் அப்படின்னா இவ்வளோ இவ்வளோ எடுத்தால் போதுங்களா?
அவ்வளோதான், அப்படியே சாப்பிட வேண்டியது.
மூணு விரல் அளவுக்கு.
மூணு விரல் அளவுக்கு.
இப்போ எனக்கு வந்து சர்க்கரை வியாதிலாம் எதுவும் இல்லைங்க. இப்போ நான் இதை சாப்பிட்லாமா?
ம், தாராளமாக சாப்பிடலாம்.
சாப்பிட்டா சுகர் எதுவும் குறைஞ்சி மயக்கம் போட்டு விழுந்துருவேனா?
இல்லை சாமி, இது இது வந்து அந்த அட்டைகள் அட்டைகளை வந்து சீர்படுத்தும்.
சாப்பிட்லாமா?
அந்த உள்ள அந்த தண்ணி அடைப்பு, அந்த அட்டை அந்த அந்த அடைப்புகளை சீர்படுத்தினா தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும் நமக்கு.
அந்த நீங்கள் சொன்ன அந்த அடைப்புகளை வந்து சரிப்படுத்தும். ஓஹோ ஓஹோ
அது நம்ம தேவையான டைம் மட்டும் தண்ணி வரும். ஒரு யூரின் போகிறோமா, ஒரு டைம் போனாலும் முந்நூறு எம்எல் நம்ம யூரின் போயிடுவோம்.
ஓ,
நம்மளுக்கு அதுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு யூரின் வராது.
வராது. ஆ,
இதுவே நம்ம அந்த அந்த முந்நூற்றி ஐம்பது எம்எல் யூரினை ஐம்பது எம்எல் போனோம்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம், ஒரு மணி நேரத்துக்கு யூரின் கண்டிப்பாக வரும்.
இப்போ சில பேர்லாம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக சர்க்கரை வியாதியோடு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க, ஊசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படிங்க?
ஐயா நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, அவங்க எதை ஒன்றாலும் போட்டோம்.
ஆ
சித்தர்கள் சொன்ன மாதிரி இந்த மேக சூரணத்தை சாப்பிட்டோம்.
ஆ
அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
அந்த குரு மருந்துங்கிறது அதுவும் இதில் இருக்குதுங்களா? தனியாக கொடுப்பீங்க?
ஆமாம், இதுலேயே இருக்குது, இதில் சேர்த்து தான் கொடுப்போம்.
இதுலேயும் இதுலேயும் இருக்குது, தனியாகவும்.
ஆமாம்,
ஓ, இப்போ நான் இதை சாப்பிட்டா எதுவும் ஆகாதுல்ல?
அதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. கொடுங்க, நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு சந்தேகம்.
ம்
சர்க்கரையை போட்டால் இப்போ தித்திக்காது வாயில.
ம்
சர்க்கரையை இப்போ நீங்கள் தின்னீங்கன்னா சர்க்கரை தித்திக்காது.
ரொம்ப கசப்பு இல்லை, ஆனால் புளிப்பு, துவர்ப்பு, இந்த நெல்லிக்காயெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு கடைசியாக லைட்டாக இனிக்கும்ல, அந்த மாதிரி தொண்டையில் இடிக்குது.
ம், ஆனால் இப்போ நீங்கள் சர்க்கரை சாப்பிட்டீங்கன்னா ஒன் ஹவர் வரைக்கும் சர்க்கரை உங்களுக்கு தித்திக்காது.
சர்க்கரை தித்திக்காது.
சர்க்கரை மண்ணு மாதிரி தான் இருக்கும்.
ஓ, இதில் அந்த மாதிரி மூலிகைகளோட சக்தி இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்லதுங்க. இது பத்தியம் என்ன இருக்குங்க? இந்த இந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கும் போது, இல்லை பொதுவாகவே சர்க்கரை வியாதி இருக்கவங்க இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க.
பத்தியம் வந்து பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி மருந்து சாப்பிடும்போது அசைவத்தை நிப்பாட்டிடணும் சாமி.
அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆ, சூடான பொருள் அப்படின்னா சுட சுட சோறை சொல்கிறீங்களா, இல்லை உடம்பை உஷ்ணமாக்கக்கூடிய சிக்கன் அந்த மாதிரி?
சூடான பொருளை சாப்பிடக்கூடாதுங்க. உடம்பு உஷ்ண உடம்பு உஷ்ணமாகாத உஷ்ணமாகாத சுட சுட சாப்பிட்றது நல்லதுதான் சாமி உடம்புக்கு.
உஷ்ணமாக்கக்கூடிய, ஓகே. ஆ ஆ ஆ நல்லது. உடம்பை உஷ்ணப்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாது.
பொருளுக்கெல்லாம் சார் அதுதான் சூடு.
சரி, வேற?
அதே மாதிரி வந்துங்க அவங்க வந்து வாயு அதிகமாக தர பொருளையும் எடுத்துக்கூடாதுங்க.
வாயுனா இந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு, ஆ ஆ ஆ இந்த மொச்சக்கொட்டை, சுண்டல், ஆ
வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அதே முருங்கை பிஞ்சி, ஆமாம், இந்த மாதிரி ஐட்டம் எடுத்துக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் கம்மியாக சாப்பிட்லாம்.
கம்மியாக சாப்பிட்லாம். ஆ ஆ ஆ சாப்பிடக்கூடாது.
கம்மியாக சாப்பிடலாம், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க.
ஆ,
ஏன்னா அந்த மருந்து சாப்பிட்ற வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் வந்து மருந்து மருந்துக்கு நம்மளும் கொஞ்சம் பத்தி இருக்கணும்.
தோராயமாக எவ்வளோ நாளைக்கு இந்த மருந்து எடுக்கிற மாதிரி இருக்குங்க?
ஐயா எப்படி பார்த்தாலும் இது வந்து தொண்ணூறு நாளைக்கு அந்த மருந்து எடுக்கிற மாதிரி வரும் சாமி. அப்போ தான் அதை பரிபூர்ணமாக நி நிப்பாட்ட முடியும்.
ஆ ஆ
சும்மா வந்து நாலு வெந்தயத்தை சாப்பிட்டேன், இது பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், எது பண்ணாலும் நிறுத்தேன்.
ஆ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஞாபகப்படுத்துனீங்க.
ம்
நிறைய பேர் இந்த ஆவாரம் பூ டீ போட்டு குடிக்கிறது, வெந்தயத்தை வந்து ஊற வச்சு தண்ணியை குடிக்கிறது, இல்லை வெந்தயத்தையே மென்று சாப்பிட்றது, கொய்யாக்காய் இலையை பறித்து சாப்பிட்றது, இதெல்லாம் செஞ்சுட்டு சுகரே எனக்கு குறையில்லைங்க, இது வந்து ஏதோ சும்மா ஏமாத்து வேலை, சித்தர்கள்னு சொல்லி இப்போ சும்மா புழுகுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆ ம்
அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஐயா, அப்படி அவங்க சித்தர்கள் சொன்னது அன்னைக்கு அன்னைக்கு தேவைக்கு தேவையான ஒரு எனர்ஜி டானிக்கு தான் சொன்னாங்க.
ம் ம் ம்
நல்லா ஆயிடுன்னு யாரும் சொல்லலை. அதாவது ஒரு சுகர் பாதிக்கப்பட்டால் ஒரு கொய்யால கொய்யால கஷாயம் போட்டு குடிச்சா அந்த மயக்கத்தை அப்போ தீர்த்து வைக்கும்.
அந்த நேரத்துக்கு அது ஆ ஆ
ஆனால் நி ஆமாம், நிரந்தரமான தீர்வு இல்லை. இதில் வந்து இருபத்தோரு வகையான வந்து சூரணங்கள் மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்குங்க.
ம்
கூட வந்து குரு மருந்து சேர்த்து சேர்த்துருக்குங்க.
ம் ம்
இதெல்லாம் சேர்த்து செஞ்சு எல்லாம் மொத்தமானாதான் அது ஒரு கலவையாகும்.
ஓ
ஒரு ஒரு பொருளும் நம்ம சாப்பிட்டோம்னா இது ஒம்பது அட்டைகள் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
ம் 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 ம்
மைண்டூட்டான பிரச்சனை இது. அதாவது ஒரு நுணுக்கமான பிரச்சனை இது.
ம்
அந்த அட்டைகளை சீர்படுத்திட்டோம்னா லைஃப் லாங் அவங்களுக்கு இந்த சுகர்ன்றது கிடையாது.
ம் அருமைங்க, அருமைங்க. ரொம்ப அற்புதமான தகவல் சொன்னீங்க. கண்டிப்பாக இந்த மூலிகைகள்லாம் எங்களால் கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நேயர்களே, இந்த மதுமேக சூரணம் வந்து ரொம்ப அற்புதமான தீர்வை கொடுக்கும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இதில் ஏதோ குருமருந்து எல்லாம் கூட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அசைவம் சாப்பிடக்கூடாது, உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்துறது சாப்பிடக்கூடாதுன்றாங்க. உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தணும்னா முதல்ல தயவு செய்து வேளா வேளைக்கு தண்ணி குடிங்க. நிறைய பேர் தண்ணீரே குடிக்கிறதே இல்லை. ஸோ தயவு செய்து தண்ணீர் குடிங்க. நல்ல இந்த நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், சுரைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சவுச்சவு, இந்த மாதிரி நீர்ச்சத்துள்ள காய்கறிகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. கீரை உணவுகளை அடிக்கடி எடுங்க. வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க தயவு செய்து. ஸோ இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்கள் உஷ்ணம் சீக்கிரமாக கட்டுப்படும். அது கூடவே இந்த மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்யா சொன்ன தொண்ணூறு நாட்களுக்கு முன்னாடியே கூட உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரோட க பார்வையில் வந்து உடல் உஷ்ணம்தான் இந்த பிரச்சனைகளுக்கான மூல காரணம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பல வைத்தியர்கள் பல காரணம் சொன்னாலும் அவர் சொல்கிறதும் கொஞ்சம் புதுமையாக தான் இருந்தது. அட்டைகள், அடைப்புகள் அப்படின்லாம் என்னவோ சொன்னார். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மருந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்தலாம். கண்டிப்பாக உங்களுக்கு எங்களாலான உதவிகளை செய்கிறோம். மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னொரு அற்புதமான தகவலோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கங்க.
வணக்கம்.